அம்மா
தாயே!
மலையனூர் எல்லையில
அம்மா!
மாசி ஒரு மாதத்தில
அங்காளி!
எங்க அம்மா கொள்ளையோ கொள்ளை என்று தாய மலையனூர் அங்காளி அவ சூறையிட அறிவரா.
கொலையோ கொலை! தாயே!
கொல்லண்ண கொல்ல, கொல்லண்ண கொல்ல, சுத்தி அதிருதடி அம்மா சுத்தி அதிருதடி.
மையான கொல்ல, மையான கொல்ல, சுடுகாடு எல்ல, சுடுகாடு எல்ல,
மாசி ஒரு மாதத்தில மையான கொல்லையில ஓங்கார காளியவ ஆங்கார ரூபத்தில கொல்லண்ண கொல்ல, சுத்தி அதிருதடி.
தாயே! மையான கொல்ல, சுடுகாடு எல்ல,
தாயே
அம்மா! மயான காளி!
அம்மா கஞ்சுளிய கப்பறைய கைப்பிடித்த பிரம்ம சோனாக்கு மணிய கைகபால கொஞ்சம் வேலையில கொல்லண்ண கொல்ல, சுத்தி அதிருதடி.
மையான கொல்ல, சுடுகாடு எல்ல,
பாவாட ராயனம்மா பக்கத்திலே அறிவர வீர நல்ல பத்திரன விரை தோடி ஓடி வர சூளங்காரம் பிடித்து சுடலாவனம் தேடி வல்லார பட்டணத்தை வாரி கொள்ள இட வர
தாயே! அம்மா! தாயே!
ஆதிமலையனூர் அங்காள தேவி அவ மாசி ஒரு மாதத்தில மையான கொள்ளையிட
அங்காளம்மா!
கொல்லண்ண கொல்ல, கொல்லண்ண கொல்ல, அம்மா சுத்தி அதிருதடி, அம்மா சுத்தி அதிருதடி.
மையான கொல்ல, மையான கொல்ல, சுடுகாடு எல்ல, சுடுகாடு எல்ல, தாயே! சுடலக்காளி!
அம்மா சப்பரத்தில் ஏறிக்கொண்டு சாஞ்சாடி ஓடி வர சன்னிதானம் நோக்கி எல்லாம் சங்கரியோ வீதி வரா.
அம்மா!
அக்குமணிய கைகபால அரவமால பூண்டு வர கொக்கு ரக சூடியவ கொல்லி மலக்காரி வரா.
தாயே!
அக்னி எடுத்தபடி ஆவேச ரூபத்தில அங்கம் சிலு சிலுக்க சிங்கரத வாகனத்தில்
அம்மா!
அவ சூளம் பூடித்தபடி சுடலவனம் தேடி வல்லார பட்டணத்தை வாரி கொள்ளையிட வரா.
தாயே!
கொள்ளையிட ஓடி வர கொம்பழகி ஆடி வர கோவிந்தா என்று அழைத்து காட்டு கூச்சல் போட்டு வர.
கோவிந்தா!
அம்மா கொல்லண்ணா கொல்ல, சுத்தி அதிருதடி.
மையான கொல்ல, சுடுகாடு எல்ல, மையான கொல்ல, சுடுகாடு எல்ல, தாயே!
அம்மா கொல்லண்ணா கொல்ல, அம்மா சுத்தி அதிருதடி.
சுடலக்காளி!
அம்மா மகுடம் தரித்தவள மணிமூடி கொண்டவள மை ஆட ஓடோடி வாராளா.
அங்காளம்மா.
மகுடம் தரித்தவள மணிமுடி கொண்டவள மயிலிறகு பூண்டு ஓடோடி வாராளா. அவ பித்து பிடித்தது போல் பெரியஞ்சூடலையில பேயாண்டி ரூபத்தில விளையாட போறாளா.
தாயே. அங்காளம்மா.
அவ சுட்ட எறும்பு எடுத்து வாயாத தன் கடித்து அங்கார குளத்திலே ஓங்காரி வாராளா. அவ கந்த துணி எடுத்து கட்டி வர சித்தாங்கு சித்தாங்கு காரியவ சத்தாங்கம் போடுறாளா.
தாயே. மலையனூரா.
அம்மா கொல்லன்னா கொல்ல, கொல்லன்னா கொல்ல, அம்மா சுத்தி அதிருதடி, அங்க சுத்தி அதிருதடி.
மையான கொல்ல, மையான கொல்ல, சுடுகாடு அல்ல, சுடுகாடு அல்ல. தாயே மயானக்காளி.
அம்மா அடி சிரமல ஆடுதடி
அங்காளம்மா.
எம் மலையனூர் ஆயார.
ஆமா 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 ஆமாங்க.
அம்மா சிரமல ஆடுதடி, சிரசிங்கம் ஓடுதடி, சிங்கரத வாகனத்தில் ஒய்யாரம்மா வாராளடி.
ஓடே ஓடேம்மா.
அவ கத்தி பூடித்தபடி காட்டு கூச்சல் தரித்தபடி கருப்பு போடவ கட்டி காட்டெரியா ரூபம் கொண்டு
தாயே.
அம்மா பூதம் அது முன்னே ஆட வேதம் அதுவும் தானம் ஓட மகரிஷி முனிவரெல்லாம் ஞானத்தோடு காணும் பாட
அம்மா.
அந்த செம்பாடவர் கொல்லையில வாரி கொல்லை இட்டிடவே செல்வியால அங்காளம்மா சீரு சிங்கம் ஏறி வரா.
தாயே.
அம்மா கொல்லன்னா கொல்ல, அம்மா கொல்லன்னா கொல்ல, அம்மா சுத்தி அதிருதடி, அம்மா சுத்தி அதிருதடி.
மையான கொல்ல, மையான கொல்ல, சுடுகாடு அல்ல, சுடுகாடு அல்ல. தாயே மலையனூரா.
எம்மா சிவராத்திரி வேளையில சிவங்கொல்ல இட்டவள, அர்த்தராத்திரி வேளையில அறம் பூஜை செய்தவள.
அம்மா.
சிவராத்திரி வேளையில சிவங்கொல்ல இட்டவள, அர்த்தராத்திரி வேளையில அறம் பூஜை கொண்டவள.
தாயே.
அம்மா படையில வந்த பீனம் பச்சரிசி வெள்ளம் என்றா, யானையில வந்த பீனம் எல்லரிசி வெள்ளம் என்றா.
அம்மா.
அம்மா ஆண்டுக்கு ஒரு முறையா ஆவேச வடிவெடுத்து மையான சூறையிடம் மகிழ்ந்தாடி வாராளா.
தாயே.
அம்மா கொழுக்கட்ட சுண்டலம்மா காய்கறி பதார்த்தம்மா எத்தனையோ ரூபத்தில சித்திரங்கள் மின்னுதம்மா.
அம்மா.
எங்கம்மா வாரியவ கொள்ளையிட அதிமலையனூர் அம்மாசி ஒரு மாதத்தில மங்களமா வாராளம்மா.
ஓ தாயே.
அம்மா ஆடு வெட்டி தார ஊத அடுத்த தலை கொக்கரிக்க, கொயரத்து தார ஊத குமரஜனம் கொக்கரிக்க.
அங்காளி.
அம்மா கொடலகாரி கொடலூவி மாலையிட்டு கொம்பாலகி அங்காளம்மா காட்டு கூச்சல் போட்டு வரா.
அம்மா.
அம்மா கொல்லண்ணா கொல்ல, கொல்லண்ணா கொல்ல, அம்மா சுத்தி அதிருதடி, அம்மா சுத்தி அதிருதடி.
மையான கொல்ல, மையான கொல்ல, சுடுகாடு அல்ல, சுடுகாடு அல்ல. தாயே அங்காளம்மா.
எத்தனையோ ரூபம் அம்மா உந்துடைய கோலம்மம்மா, ஆவேச ரூபத்திலே ஆடி வர அங்காளம்மா.
தாயி.
தாயே எத்தனையோ ரூபம் அம்மா உந்தன்னுடைய ரூபம் அம்மா, அத்தனையோ வேடத்திலே ஆவேசம்மா வாராளம்மா.
அம்மா.
அவ கருப்பு புடவை கட்டி காட்டெரிய ரூபம் கொண்டு அர்த்தராத்திரி வேளையிலே ஆவேசமா போறாளம்மா.
தாயே.
அந்த இருள் சூழும் வேளையில இருட்டு காளி ரூபம் கொண்டு கொள்ளையோ கொள்ளை என்று சுடுகாடு போறாளம்மா.
அம்மா.
அம்மா கப்பறை எரியுதடி
மலையனூரா.
அம்மா ஆலயத்து வாசலிலே, அம்மா கப்பறை எரியுதடி.
ஆமா.
ஓம்கார காளி அவ அங்கார சிம்மத்திலே ஓடோடி வாராளாம்.
தாயே.
அந்த அக்னியா கப்பறையும் ஆவேச ரூபத்திலே எரிந்த கோலத்திலே ஏகாந்தமா வாராளாம்.
அம்மா.
அம்மா கொல்லண்ணா கொல்ல, கொல்லண்ணா கொல்ல, அம்மா சுத்தி அதிருதடி, அம்மா சுத்தி அதிருதடி.
மையான கொல்ல, மையான கொல்ல, சுடுகாடு அல்ல, சுடுகாடு அல்ல.
அம்மா சூளம் முடித்தவள சுடல வானத்தவள அங்கார ரூபத்தில ஓங்காரியானவள.
தாயே.
அந்த மலையனூர் எல்லையில மல்லாந்த பார்வினையா விண்ணுலகம் பார்த்தவள விளையாடி வாராளாம்.
அம்மா.
அம்மா கொல்லண்ணா கொல்ல, ஏய் கொல்லண்ணா கொல்ல.
மையான கொல்ல, மையான கொல்ல.